100 days of weight loss சேலஞ்சில் இன்றைக்கி டே 4 தாங்க. காலையிலே எழுந்துச்சி வெயிட்டை பார்த்தா 50 கிராம் குறைஞ்சிருக்குங்க. என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குடாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. வெது வெதுப்பான தண்ணியை குடிச்சிட்டு காலைல இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட்னால் ஒரு சப்பாத்தி, அது கூட உருளைக்கிழங்கு குருமா, இது கூடவே கொஞ்சம் தயிரில் நிறையா கேரட், கொஞ்சம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா போட்டு செஞ்ச ரெய்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு எக் போட்டு ஆம்லேட் ஒன்று, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை, அப்புறம் பாலில் ஊற வச்ச சியா சீட்ஸ். இதுதான் நம்ம பிரேக்ஃபாஸ்ட். இன்றைக்கி மதியானம் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சுங்க. அங்கே போயிட்டு பிரியாணியை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாப்பிட்டுட்டேன். ரொம்பவே கில்ட்டாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, என்னைக்காவது ஒரு நாள் தானே இப்படி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ட்டு நானே மனசை தேற்றிக்கிட்டு ஈவினிங்காக வாக்கிங் போனால் சரியாயிடும்ன்ட்டு வாக்கிங் போனேன். நைட்டுக்கு கொஞ்சமாக சிக்கன், அதோட தயிர் பச்சடி வச்சு இன்றைக்கி டின்னரை ஃபினிஷ் பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் செஞ்ச தப்போட விளைவு வந்து நாளைக்கு தான் தெரியும். இன்றைக்கி டயட் நல்லாவே போகலை, அதுதான் உண்மை.